வணக்கம். இந்த பதிவில் அம்மனுக்கு வளையல் அலங்காரம் செய்யும் இந்த ஆடிப்பூர தினத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆடி மாதம் அம்பாளை வழிபட உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் ஆடிப்பூரத்தில் தான் அம்மன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் அம்மன் கோவில்கள் அனைத்திலும் பார்த்திங்கன்னா சிறப்பு வழிபாடு நடக்கும். அம்பாளுக்கு வளையல்கள் அணிவிக்கும் நிகழ்வும் நடக்கும். இந்த நாளில் பக்தர்கள், குறிப்பாக பெண்கள் பலரும் வளையல்களை வாங்கி சென்று அம்பாள் வழிபாட்டிற்கு கொடுப்பாங்க. இவ்வாறு கொடுக்கப்படும் வளையல்கள் பூஜைக்கு வைக்கப்பட்டு பின் பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் மனம் போல் மாங்கல்யம் அமையும். தாய்மை கோலம் கொண்ட நாளாகவும் ஆடிப்பூரம் இருப்பதால் இந்த நாளில் வழிபடும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பெரும் நம்பிக்கையாக உள்ளது. பெருமாளையை கணவராக நினைத்து மாலையை சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆடிப்பூர நாளில்தான் தரிசனம் செய்தால் திருமணம் வரம் கிடைக்கும், ஆனந்தமான வாழ்வு அமையும். பெண்கள் இந்த ஆடிப்பூர தினத்தில் விரதமிருந்து அம்பாளுக்கு வளையல் வழிபாடு செய்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பெரும் நம்பிக்கையாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.